மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. ராசி மண்டலத்துல நாணயமிக்க ஒரு ராசி இருக்கு அப்படின்னா அது கட்டாயம் இந்த மகர ராசி அன்பர்கள் தான். சொன்ன வார்த்தையை எப்பாடு பட்டாவது காப்பாத்திடுவீங்க. அதுக்காக எந்த ரிஸ்க்குக்கும் நீங்க போவீங்க. எந்த ஒரு விஷயத்தை செய்யும் பொழுதும் அது ப்ராக்டிக்கலா யோசிச்சு இது கரெக்டானு யோசிச்சு செயல்படுவீங்க. மிகப்பெரிய லட்சியவாதிகள். வாய் வார்த்தை மட்டும் கிடையாது, செயல்ல எதையுமே செஞ்சு முடிக்கக்கூடிய கடினமான உழைப்பாளிங்க. எதையுமே துணிஞ்சு செய்யக்கூடிய தைரியம் உங்ககிட்ட இருக்கும். எவ்வளவுதான் தோல்வி வந்தாலும் தொடர்ந்து வெற்றிக்காக முயற்சி செய்யறது இந்த மகர ராசி அன்பர்கள் தான். நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலுமே சரி, தன்னுடைய வாழ்க்கை அனுபவத்துல மட்டும்தான் இவங்க கத்துப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க வாழ்க்கையில இவங்க கஷ்டப்பட்டிருப்பாங்க, ஏமாத்தப்பட்டிருப்பாங்க, ரொம்ப பெருந்தன்மையா நடந்துக்குவாங்க. மனசாட்சிக்கு மட்டுமே பயப்படக்கூடியவங்க. குடும்ப உறவினர்களுக்கு ரொம்பவே மதிப்பு கொடுப்பாங்க. வீட்டுல செல்ல பிள்ளையாவும் அவங்க தான் இருப்பாங்க. எந்த இடத்துக்கு போனாலும் தானாக ஒரு பொறுப்பை எடுத்து செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. சில நேரத்துல அதிகமா பேசவே மாட்டாங்க, ஆனா ஆக்ரோஷமா செயல்பட்டுருவாங்க. இயற்கையை அதிகமா ரசிக்கிறவங்களா இருப்பாங்க. குழந்தைத்தனமும் வேடிக்கையும் இவங்க கிட்ட அதிகமா இருக்கும். நகைச்சுவை உணர்வும் இருக்கும். தேவையில்லாத அடுத்தவங்க விஷயத்துல தலையிடவே மாட்டாங்க. தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படின்ற மனநிலையில தான் இருப்பாங்க. இவங்க கிட்ட இருக்கக்கூடிய பலம் பலவீனம் என்ன அப்படின்னா பிடிவாத குணம் தான். இவங்களுடைய பிடிவாத குணத்தால தவறான முடிவுகள் எடுத்து தானாவே பிரச்சனையில மாட்டிக்குவாங்க. எந்த இடத்துலயும் தனக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. விளையாட்டா யாராவது ஏதாவது பேசினா கூட அதை சீரியஸா எடுத்துட்டு அதுக்காக ரொம்பவே மனக்கெட்டு எதையாவது ஒண்ணு எப்பயும் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. மகர ராசியில உத்திராடம் நட்சத்திரம் 2, 3, 4 பாதத்துல இருக்கிறவங்களுக்கு வேலையில பாராட்டுகள் அதிகமாகவே கிடைக்கும். பழைய முயற்சிக்கு இப்போ உங்களுக்கு பலன் கிடைக்கும். புதிய புதிய வாய்ப்புகள் வரும். வெளிநாட்டு தொடர்பு, ஆன்லைன் பிசினஸ் போன்ற வாய்ப்புகளும் உங்களுக்கு வரும். பணத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிதானமான வருமானம் கிடைக்கும். செலவுகள் குறையும். நீங்க சேமிப்பு பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த காலகட்டத்துல பண்ணலாம். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு புதிய உற்சாகம் கிடைக்கும். உறவினர்கள் நெருங்கி பழகுவாங்க. உங்களுக்கு புதுசா ஒரு நம்பிக்கை கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரத்துல இருக்கிறவங்களுக்கு தொழில புதனின் பார்வை உங்களுக்கு பேசும் திறனை உயர்த்தும். ஆலோசகரா, ஆசிரியரா, மீடியாவில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தொழில மேம்பாடு கிடைக்கும். உங்களுடைய பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத வருமானம் வரும். முதலீடு செய்யறதுக்கான இது ஒரு நல்ல காலம். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மனசோர்வுல இருந்த பிரச்சனைகள் தீரும். குடும்பத்துல இருக்கக்கூடிய குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு முன்னேற்றம், மகிழ்ச்சி எல்லாமே கிடைக்கும். மகர ராசி அவிட்டம் 1, 2 பாதத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு வேலையில பொறுத்த வரைக்கும் நீங்க நீண்ட நாட்களாக காத்திருந்த பதவி உயர்வு, இடமாற்றம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. கடன் பிரச்சனை இருந்தது அப்படின்னா அதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். புதிய வருமானங்கள் மூலமா தொழில் இல்ல பிசினஸ் தொடங்குறதுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. திருமணம் ஆகாம இருக்காங்கன்னா உங்களுக்கு திருமணமாகவும் வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சின்னதா காய்ச்சல், தொண்டை பிரச்சனை எல்லாம் வர வாய்ப்பு இருக்கு. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு உங்களுடைய முயற்சிகள் பலிக்கும். போட்டித் தேர்வு இல்ல கல்லூரியில அட்மிஷன் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். மகர ராசி அன்பர்களுக்கான அதிர்ஷ்ட எண் என்ன அப்படின்னா 8. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட நிறம் உங்களுக்கு நீல நிறம். அதிர்ஷ்ட மலர் நீல தாமரை. அதிர்ஷ்டகரமான தேதிகள் 5, 11, 21ங்க. அதிர்ஷ்டகரமான கிழமை அப்படின்னா திங்கட்கிழமையும் சனிக்கிழமையும். நீங்க எந்த ஒரு விஷயத்தை செய்யும் பொழுதும் இந்த அதிர்ஷ்டகரமான விஷயங்களை பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கான பலன் கூடுதலா கிடைக்கும். மேலும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு குருவினுடைய பார்வை 7, 9, 12 இடத்துல விழுது. இதனால குடும்ப வாழ்க்கை, அதிர்ஷ்டம், தொழில், வருமானத்துல நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு வீட்டை மாத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும், புதுசா ஒரு இடத்த வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இது ஒரு நல்ல வாய்ப்பு தான். நீங்க வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னா குருவினுடைய பார்வை உங்களுக்கு கை கொடுக்கும். குடும்பத்துல இருக்கக்கூடிய சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் எல்லாமே உங்களுக்கு நிவர்த்தியாகும். உங்க மனசுல உங்களுக்கு ஒரு அமைதி கிடைக்கும், நம்பிக்கை பிறக்கும். புதுசா ஏதாவது ஒண்ணு ஆரம்பிக்கணும் அப்படின்னா கூட அதுக்கான சிந்தனைகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். அதுவே பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் குரு உங்களுக்கு நிம்மதியை கொடுப்பாரு. சொத்து வழக்குகள் இருக்கு, அது தீராம இருக்கு அப்படின்னா அதுக்கான தீர்வு கிடைக்கும். இந்த மாதம் முடியறதுக்குள்ள, அதாவது இந்த 2025 முடியறதுக்குள்ள இந்த கடைசி மாதத்துல இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு கட்டாயம் நடக்குங்க. பழைய கடன்கள்ல இருந்து சின்ன சின்ன விடுதலை உங்களுக்கு கிடைக்க போகுது. கொஞ்சம் புத்திசாலித்தனமா செயல்பட்டீங்கன்னா உங்களுடைய கடன்கள்ல இருந்து ஈஸியா நீங்க வெளியே வந்துருவீங்க. குரு பார்த்தாலே இதெல்லாம் எனக்கு கிடைச்சிருமா அப்படின்னு நீங்க ரொம்ப சந்தோஷப்பட வேணாம். குரு ஆசீர்வதிக்கிறார் அப்படின்னா அதுக்கு நம்மளுடைய முயற்சியும் வேணும். நம்மளுடைய முயற்சி இருந்தாதான் குருவினுடைய ஆசீர்வாதம் நமக்கு முழுமையா கிடைக்கும். அது மட்டும் இல்லாம குடும்பத்துல வாக்குவாதங்களை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆரோக்கியத்துல மன அழுத்தம் உங்களுக்கு குறையும். சத்தான உணவுகளை சாப்பிட்றது, தியானம் பண்றது, யோகா பண்றது மூலமா உங்களுடைய ஆரோக்கியத்தை உங்களால பாதுகாப்பா வச்சுக்க முடியும். உங்களுடைய உடல் ரொம்ப ரொம்ப முக்கியம். சுவர் இருந்தாதான் சித்திரம் வரைய முடியும். அப்போ உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு எடுத்துட்டு நீங்க எதையும் சாதிக்கவே முடியாது. அதனால உடல் ஆரோக்கியத்துக்கு நீங்க ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் தான் பணம், காசு எல்லாமே. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் குரு உங்களுக்கு தனக்காரகன். நிதி ரீதியா உங்களை நிச்சயம் ஆசீர்வாதம் பண்ணுவாரு. சொத்து வாங்கக்கூடிய ஆசைகள் இருந்தா உடனே நிறைவேறும். உங்களுடைய சேமிப்புகளும் அதிகரிக்கும், செலவுகள் குறையும். வருமானம் அதிகமா இருந்தாலும் உங்களால சேமிக்க முடியலன்னு இவ்வளோ நாளா புலம்பிட்டே இருந்தீங்க. இதெல்லாம் மாறப்போகுது. தங்கத்துல முதலீடு பண்ணுவீங்க.
நிலம் வாங்குவீங்க, பங்கு சந்தையில முதலீடு பண்ணுவீங்க. நீங்க நிதானமா இருந்தீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சி அபரிவிதமா இருக்கும். திருமணமானவர்களுக்கு உங்களுடைய உறவுல ஒரு ஆழமான புரிதல், ஒரு பாசம் அதிகரிக்கும். பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா உங்களுடைய பிசினஸ் பார்ட்னர்ஸோட நல்ல ஒரு புரிதலும் இருக்கும். தொழில உங்களுக்கு நல்ல வளர்ச்சி வரும். குழந்தைங்களுடைய படிப்பு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். இது வரைக்கும் அச்சீவ் பண்ணாத வெற்றிகளை எல்லாம் சீக்கிரமாவே நீங்க அச்சீவ் பண்ணிடுவீங்க. குரு பகவானுடைய பார்வையும் பலனும் நீங்க முழுசா அடையணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா குரு பகவானுடைய மந்திரத்தை நீங்க அனுதினமும் சொல்லிக்கிட்டே இருக்கணும். வீடு மட்டும் இல்ல, அலுவலகத்திலையும் நீங்க வேலை பார்க்குற இடத்துலையும் வடகிழக்கு திசையை நீங்க சுத்தமா வச்சுக்கணும். வியாழக்கிழமையில மதுபானமோ மாமிசமோ சாப்பிடாதீங்க. முடிஞ்சா வியாழக்கிழமையில நீங்க விரதம் இருக்கலாம். உங்களை வேணும்னே கோவப்படுத்தவோ சண்டை போடவோ ஆத்திரப்படுத்தவோ சில பேர் வந்து வாண்டடா உங்ககிட்ட வருவாங்க. அவங்க கிட்ட தேவையில்லாத வார்த்தைகளை பேசியோ இல்ல சண்டை போட்டோ மனஸ்தாபத்தை நீங்க ஏற்படுத்திக்க கூடாது. பிடிக்கலையா சரி விடு அப்படின்னு சைலண்டா கடந்து போயிட்டே இருங்க. உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் கூடிய விரைவில் உங்களுக்கு நிறைவேறக்கூடிய காலகட்டம் வந்துருச்சு. இந்த காலகட்டத்துல உங்களுடைய மனசை நீங்க அமைதியா வச்சுக்கோங்க. நீங்க நிதானமா இருந்தா மட்டும்தான் உங்களால இந்த பலன்களை எல்லாம் பெற்றுக்கொள்ள முடியும். இது மட்டும் நீங்க சரியா பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க கவலையா இருக்கீங்க, கண்ணீர் சிந்துறீங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே ஒரு துளி கூட இடம் இல்லாம போயிடும். இது நாள் வரைக்கும் உங்க மனசுல இருந்த மனக்கவலைகள் எல்லாமே இனி காணாமல் போக போகுது. நீங்க சந்தோஷமான நிம்மதியான ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைய வாழதான் போறீங்க. இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய மன வாழ்க்கையில ஒரு மாதிரி இருந்திருக்கலாம். இனிமேல் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. சுத்தி இருக்கவங்க என்ன நினைப்பாங்க, ஏதாவது சொல்லிடுவாங்களா, நம்மளை பத்தி ஏதாவது தப்பா நினைச்சிருவாங்களா அப்படின்னு இனி உங்களுடைய முயற்சியில எந்த ஒரு இடத்துலயும் நீங்க தயங்கி நிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காக படைச்சிருக்காரு அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்காகவும் நண்பர்களுக்காகவும் குடும்பத்துக்காகவும் இத்தனை நாள் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க தியாகம் பண்ணதெல்லாம் போதும். நம்ம வாழ்கின்ற வாழ்க்கை ஒரு முறை தான். அந்த வாழ்க்கைய உங்களுக்காக நீங்க வாழ கத்துக்கணும். இந்த உலகத்துல சராசரி மனிதர்களின் ஆசை என்னவா இருக்கும்? தனக்குன்னு ஒரு வீடு, தனக்குன்னு ஒரு வாழ்க்கை, தனக்குன்னு குழந்தைங்க, நோய் நொடி இல்லாத ஒரு வாழ்க்கை தான். இதை விட வேற என்னங்க வேணும்? இந்த சராசரி ஆசைகள் கூட அடைய முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்களுடைய சராசரி ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. உங்களுடைய மனசுல இது நாள் வரைக்கும் பலவிதமான மனக்கவலைகள் இருந்துச்சு, உடல் நல பிரச்சனைகள் இருந்துச்சு, குடும்ப பிரச்சனை இருந்தது, பண பிரச்சனை இருந்தது. அதனாலதான் நிம்மதியா தூங்க முடியாம சாப்பிட முடியாம ரொம்பவே நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய உடல் நல பிரச்சனை, மன பிரச்சனை, பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனைன்னு எல்லாமே காணாமல் போகக்கூடிய காலம். உங்களுடைய வாழ்க்கையில ரொம்பவே ஒரு நல்ல விஷயம் நடக்கும். கவலை இல்லாம நிம்மதியா நீங்க சந்தோஷமா உறங்க போறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில இது வரைக்கும் நீங்க முன்னேறாமல் இருக்க சில பல காரணங்கள்லாம் இருக்கலாம். அந்த காரணங்கள் என்ன அப்படின்னா, நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும் பொழுதும் பழகும் பொழுதும் அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்றத நீங்க ஆராய்ஞ்சு பாக்குறதே கிடையாது. எல்லார்கிட்டையும் யதார்த்தமா நீங்க பழகிடுறீங்க, அது தப்பு கிடையாது. ஆனாலும் நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா நல்லவங்க கெட்டவங்க இது எல்லாம் நீங்க தெரிஞ்சுதான் ஆகணும். அதை விட முக்கியமா பாத்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மத்தவங்க கிட்ட நீங்க பகிர்ந்து கொள்ளக்கூடாது. அதே மாதிரி மத்தவங்க குடும்ப ரகசியங்களையும் நீங்க தெரிஞ்சுக்கவும் கூடாது. அப்படி உங்களுடைய விஷயத்தை எல்லாம் நீங்க மத்தவங்க கிட்ட சொல்றீங்க அப்படின்னா அதுக்கு ஒண்ணுக்கு பல முறை நீங்க நல்லா ஆலோசனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல மத்தவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது வெறும் 10% தான். மீதி 90% பேரு உங்களுடைய மனக்குறையெல்லாம் கேட்டு சந்தோஷம் தான் படுவாங்க. அது ஒரு பொழுதுபோக்காவே வச்சிருப்பாங்க. இப்படிப்பட்ட மனிதர்கள் கிட்ட பழகும் பொழுது எப்பவும் எச்சரிக்கையா இருக்கணும். நீங்க பழகுறவங்க நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா அப்படின்றத நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். வாழ்க்கை துணையோட உங்களுடைய அன்பு அதிகரிக்கும், நல்ல அந்யூன்யம் இருக்கும். அதே நேரத்துல விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல லாபம் கிடைக்கும், மழையும் நல்லா இருக்கும், விளைச்சல்லையும் நல்ல ஒரு மகசூல் கிடைக்கும். ஒரு விவசாய நிலத்தை வாங்குறது மட்டும் இல்லாம அரசாங்க திட்டத்திலிருந்து உங்களுக்கு உதவிகளும் கிடைக்கும். கூலி தொழில் செய்யறவங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலாளர்களுக்கு வேலை பளு அதிகமா இருந்தாலும் சம்பளமும் அதிகமா கிடைக்கும். மேல் அதிகாரிகள் கிட்ட ஆதரவு பெருகும், வசதி வாய்ப்புகள் பெருகும், வீடு கட்ட கடன் உதவி கிடைக்கும். அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு பண பதவி உயர்வு கிடைக்கும். நீதிமன்ற வழக்கு இருந்தா சாதகமான தீர்ப்பு. தாய், மனைவி, உறவுகள், நண்பர்கள் கிட்ட நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். குடும்பத்துல பெண்கள் மற்றும் மூத்தவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். கோபத்தை எப்பவும் நீங்க குறைச்சிக்கோங்க. ஆத்திரத்தை அடக்கிக்கோங்க. உடனே எடுத்தோம் கவுத்தோன்னு எதுலயும் முடிவெடுக்க வேண்டாம். ரொம்ப பொறுமையா இருங்க. எல்லாத்தையும் சமயம் பார்த்து தான் காய் நகர்த்தணும். ஆன்மீகத்துல மனசு போல வழிபாடு பண்ணுங்க. அப்பதான் உங்க வாழ்க்கையில உங்களால முன்னேற முடியும். போராடக்கூடிய புத்திசாலித்தனமா நீங்க இருப்பீங்க. கண்டிப்பா வெற்றி பெறுவீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சு நிற்கும். குறிப்பா சில நேரத்துல நம்மள அறியாமையே சில சோம்பேறித்தனம் வரும். அப்புறம் பாத்துக்கலாம், அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு அடிப்படையான சந்தோஷத்தை கூட கவனிக்காம வாழ்க்கையை இழந்துடக்கூடாது. நம்ம இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல இப்படியெல்லாம் செய்யணுமா, இதையெல்லாம் பண்ணணுமா அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன் அப்படின்னா நீங்க இந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு வர வரைக்கும் வாழ்க்கை உங்களுக்காக காத்திருக்காது. உங்களுக்காகவும் நீங்க கொஞ்சம் முயற்சி எடுக்கணும். அப்படி இல்லைன்னா மத்தவங்க வாழ்றத வேடிக்கை பார்க்கறவங்களா தான் நீங்க இருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையை ரசிக்க முடியாம போயிடும். போற போக்குல உங்களுடைய வாழ்க்கையில எதையெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்யுங்க. பிடிச்சதெல்லாம் பண்ணுங்க. எவ்வளவு நிறைவேற்றிக்க முடியுமோ அதையெல்லாம் சின்ன சின்ன ஆசையா இருந்தாலும் அதை நிறைவேற்றிக்கோங்க. நேரம் காலம்லாம் பார்த்துட்டு இருந்தா காலமும் போயிடும், வயசும் போயிடும். ஒரு விஷயத்த நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். காலம் கடந்த பிறகு எது கிடைச்சாலும் அதனுடைய பலன் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கவே கொடுக்காது. அது ஒரு வலியை மட்டும்தான் கொடுக்கும். மகர ராசி அன்பர்களே, இந்த உலகத்துல எல்லாரும் தப்பு பண்ணுவாங்க. தப்பு செய்யறவங்களாம் சிறந்தவங்க அப்படின்னு சொல்லிட முடியாது.
இருந்தாலும் தன் செஞ்ச தப்பை திருத்திக்கணும், அதை மாத்திக்கணும்னு நினைக்கிறவங்கள நம்ம சிறந்தவங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒருத்தர் பிறக்கும் பொழுது எப்படி இருக்கிறாங்க அப்படின்றது அவங்க கையில கிடையாது. ஆனா ஒருத்தவங்க இறக்குறதுக்குள்ள நல்ல மனிதன் அப்படின்ற பெயர் வாங்குறது உங்களுடைய கையில தான் இருக்கு. அதனால தேவையற்ற சிந்தனைகள் அப்படின்ற சின்ன வட்டத்துல நிக்காதீங்க. நம்மளை விடுவிக்கிறதுக்கு வெளியில இருந்து யாராவது வருவாங்களா அப்படின்னு வெயிட் பண்ணாதீங்க. இது நம்மளுடைய வாழ்க்கை, நம்ம தான் முன்னெடுத்து போகணும் அப்படின்ற நம்பிக்கையோட நீங்க நடந்து வந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க வெற்றி பெறது உறுதி. மகர ராசி அன்பர்களே, மேலும் நீங்க இந்த மாதம், இந்த கடைசி மாதம் ஆண்டுல நீங்க பண்ண வேண்டியது குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதத்துல வரக்கூடிய அமாவாசை என்று குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கோவில் தூரமா இருக்கு அப்படின்னா பூஜை அறையில நெய் போட்டு மண்ணகல் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. கட்டாயம் வாழ்க்கையில நல்ல மாற்றம் நிகழும். மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.